Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெறும் 48 நாட்கள் மட்டுமே Sevaalai பழத்தை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன, Sevaalai பழத்தை சாப்பிட்றதுக்கான உரிய நேரம் எது, Sevaalai பழ தோலில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, எப்படியெல்லாம் இந்த Sevaalai பழத்தை பயன்படுத்தலாம், இப்படி எல்லாத்த பற்றியும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு Sevaalai பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. செவ்வாழையில் விட்டமின் சி, இரும்பு சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் இது மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால நமது உடலுக்கு தேவையான ஆற்றல் எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்கும். குழந்தையின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல Sevaalai palam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த Sevaalai பழத்தை ஆண்களுக்கான வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். வெறும் 48 நாட்களுக்கு Sevaalai பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனை சரியாகி நரம்புகள் பலம் படும், ஆண்மை கோளாறுகள் கூட சரியாகும். ஒரு நாளைக்கு ஒரு Sevaalai பழத்தை அரை ஸ்பூன் தேனோட கலந்து 48 நாட்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆண்களுக்கான நரம்புகள் பலம் பெற்று ஆண்மை கோளாறுகள்லாம் சரியாகும். Sevaalai palam பெண்களுக்கு எப்படி வரப்பிரசாதமாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்கள் இந்த Sevaalai பழத்தை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அவங்களோட கர்ப்பப்பை பலம் படும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் B6லாம் இருக்குல்ல, அது கரு உறுதலோட சதவீதத்தை அதிகரிக்க செய்கிறதோட மட்டும் இல்லாமல் கரு முட்டைகள் சிதையாமலும் பாதுகாக்குது. நீங்கள் திருமணமான கொஞ்ச நாள்லையே குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளாக இருந்தீங்கன்னா தினமும் Sevaalai பழத்தை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரத்தில் கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குது. இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல Sevaalai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இரத்த சோகை இருக்கிறவங்க தினமும் 1 அப்படி இல்லைன்னா 2 Sevaalai பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இரத்த சோகை பிரச்சனை சரியாகும். ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் அளவை கூட இன்க்ரீஸ் பண்ணும். புதிய ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை கூட இந்த Sevaalai பழத்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க 48 நாட்கள் தொடர்ச்சியாக Sevaalai பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடுறதை நீங்களே உணர முடியும். Sevaalai பழத்தில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. பல தோல் நோய்களை நீக்கக்கூடிய தன்மை கூட இந்த Sevaalai பழத்துக்கு இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல Sevaalai palam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் ஒரு Sevaalai பழத்தை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண் கோளாறுகள் உங்களை நெருங்கவே நெருங்காது.
ஏன்னா இந்த செவ்வாழை பழத்தில் நியூட்டின், சியாட்டின்தினின், பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இது மாதிரியான சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் என்ன பண்ணுன்னா மாலை கண் நோய், கண் எரிச்சல், கண் வலி, அது மட்டும் இல்லாமல் கண்ணோட உள் அடுக்குகளில் இருக்குள்ள அந்த தசைகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அதனால ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடுகள் கூட வராமல் தடுக்கும். வெறும் 48 நாட்கள் செவ்வாழை பழத்தை சாப்பிட்டுட்டு வர்றப்ப கண் தொடர்பான பிரச்சனைகளை வருவதற்கு முன்னாடியே தடுக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு செவ்வாழை பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் செவ்வாழை பழத்தை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அது சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாழை பழத்தில் குறைந்த அளவு கிளைசமிக் குறியீடு இருக்குது. குறைந்த கிளைசமிக் உணவுகள் இருக்குல்ல, அது ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்க செய்து, அதனால செவ்வாழை சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு ஃப்ரூட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செவ்வாழை பழத்தில் அமிலேஸ், குளுக்கோஸ் இது மாதிரியான செயல்பாட்டை தடுக்கிறதாகவும் ஆய்வுகள்லாம் தெரிவிக்குது. விட்டமின் சி இந்த செவ்வாழை பழத்தில் இருக்கு. அதனால நோய் தொற்று ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்கக்கூடிய சக்தி கூட இந்த செவ்வாழை பழத்துக்கு இருக்கு. செவ்வாழை பழம் சாப்பிடுவதற்கான சரியான நேரம் என்ன அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தினந்தோறும் செவ்வாழையை சாப்பிட்றதுனால நமது உடலுக்கு சத்துக்கள்ல 60% அப்படியே கிடச்சிருது. செவ்வாழை ஜீரணமாக 7 மணி நேரம் ஆகும். அதனால தினமும் காலையிலேயே 6 மணிக்கு, அப்படி இல்லைன்னா 11 மணிக்கு, அப்படியும் இல்லைன்னா சாயந்தரம் 4 மணிக்குள்ளார செவ்வாழையை சாப்பிட்றது நல்லது. முகத்தில் பருக்கள் மருக்கள்லாம் வராமல் தடுக்கிறதுல செவ்வாழை பழத்தோட தோல் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செவ்வாழை பழத்தில் மட்டும் இல்லாமல் செவ்வாழை பழத்தோட தோல்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த தோலை கீழே வீசிடாம அதை மிக்சியில் அரைச்சி முகத்தில் தடவிட்டு வந்தீங்கன்னா முகம் நல்லா க்ளோ ஆகுறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். இந்த தோலை அரைச்சி நீங்கள் முகத்தில் போடுறப்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதனால பருக்கள் மருக்கள் நமக்கு வரவே வராது. இந்த தோலை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு முகத்தில் தேய்ச்சி மசாஜ் கூட செய்யலாம். இந்த செவ்வாழை பழத்தோட தோலில் vitamin A, vitamin B, vitamin C, பைட்டோநியூட்ரியன்கள்லாம் இருக்குது. அதனால நமது சருமத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் அப்படியே கிடைக்குது. கரும்புள்ளிகளை நீக்கக்கூடிய சக்தி கூட இந்த செவ்வாழை பழத்தோட தோலுக்கு இருக்குது. கண்களுக்கு மேலே இந்த செவ்வாழை பழம் அப்படி இல்லைன்னா செவ்வாழை பழத்தோட தோலை கொஞ்சமாக வெட்டி வைக்கலாம். இதனால் கண்களுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். கண்ணில் தண்ணி வடிகிறது கூட ஸ்டாப் ஆகும். குறிப்பு: செவ்வாழை பழத்தில் இவ்வளோ சத்துக்கள் இருந்தாலும் செவ்வாழை பழத்தை சாப்பிட்றப்ப உங்களுக்கு அலர்ஜி, தடிப்பு இது மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு Sevaalai பழத்தை சாப்பிடலாம். இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது கூட நல்லது. இந்த வீடியோவில் Sevaalai பழத்தோட நன்மைகள் என்னென்ன, Sevaalai பழத்தை சாப்பிட்றதுக்கு உரிய நேரம் என்ன, Sevaalai பழத்தோட தோல் முகத்துக்கு எப்படி பயன்படுது, இது மாதிரியான விஷயங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.